அதை வந்து ஞானக்காரகன், மோட்சகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு.
ஆ. ம். சரி.
ஐயா நாற்பது வயசுல அறுபது வயசுல ஞானம் வந்தா கூட எல்லாத்தையும் முடிச்சுட்டோம், அல்லது நம்மளை முடிச்சுட்டாங்க, இனிமே நியாயம் வந்தாச்சு, ஞானம் வந்தா நல்லதுதான், எங்கிட்ட கோயில் குளத்துல போய் உட்காந்து பொழப்ப பார்த்துக்கலாம், ஏதோ இந்த தெய்வத்தை தரிசனம் பண்ணிட்டு அந்த கோவிலோட அப்படியே ஐக்கியமாயிரலாம் அப்படின்ற நிலை வந்தா கூட பொறுத்து கொள்ளலாம்.
ம். ம். சரி.
அந்த மனைவி, மக்கள், சொந்தம், ரத்தம், பந்தம், பண்ணின தொழில் எல்லாமே தனக்கு எதிராக திரும்பி விடுமோ அல்லது திரும்பி இருச்சே அப்படின்ற அச்சத்தை கேது கொடுத்து விடுவார்.
ம், ம், ம்.
அந்த கேது திசையில அந்த புரட்டாதியில் பிறந்தவர்கள் மத்தியம வயதிலே படக்கூடிய பாடு சொல்லி மாளாது. அந்த அளவுக்கு ஞானத்தினுடைய தெளிவு அவர்களுக்கு ஏற்பட்டு விடும்.
ஏற்படும். ம்.
இல்லையா நான் கேது திசையிலே நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னா, அதாவது சொல்லுவாங்கல்ல, பேரு பெத்த பேரு உள்ள ஒண்ணும் இல்லைன்ன மாதிரி, வெளியில காமிச்சுக்கலாம் நல்லா இருக்கிற மாதிரி நடிக்கலாம், உள்ளுக்குள்ள ஆயிரத்தெட்டு பிரச்சனையை கேது கொடுத்துத்தான் வச்சிருப்பார்.
நடிக்கலாம். ம்.
ரொம்ப ரேரா ஒரு சில பேருக்கு அந்த கேது பகவான் எங்கேயாவது குரு தொடர்பு நல்ல அமைப்புகளில் இருந்து, ஆமா குருவோட பார்வை இதெல்லாம் பட்டு அந்த நேரம் கோச்சார கிரகங்கள் சரி போட்ட அப்படின்ற மாதிரி வழியை விட்டா தப்பிக்கிறதுக்கு வழி இருக்கு.
குரு புத்தி. ம். வழி இருக்கு.